Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, புதிர்கட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம சேனலில் புதிர்கட்டங்கள் விடையாக வர்ற மாதிரி இருக்கக்கூடிய ஒன்றை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும். அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நம்ம வீடியோஸ்க்கு எல்லாத்துக்கும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். நண்பர்களே, இன்றைக்கான புதிர்கட்டங்களுக்கான குறிப்புகளை இப்போ பார்க்கலாம். இது வந்து மொத்தம் 7 எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். 7 எழுத்துக்கள்னு ரொம்ப சிரமம் கடினமாக இருக்கும்னு நினைக்க வேண்டாம். நான் குறிப்புகளை தரேன், ரொம்ப எளிமையாக இருக்கும் கண்டுபிடிக்க. முதல் குறிப்பெழுத்து உங்களுக்கு திரைகளை நீங்கள் பார்க்கக்கூடிய சை அப்படிங்கிற எழுத்து தான். இந்த மொத்தம் 7 எழுத்துல முதல் 4 எழுத்து ஒரு வாகனம், இறுதி 3 எழுத்து ஒரு வாகனம். ரொம்ப எளிமையான குறிப்பு. இதை வச்சு நீங்கள் எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அதுலேயும் இன்னொரு குறிப்பு சொல்கிறேன். முதல் 4 எழுத்து ஒரு வாகனம்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து 2 சக்கரங்களை கொண்ட ஒரு வாகனம். கண்டுபிடிச்சிங்கன்னா விடைகளை கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.